இன்றைக்கி நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சமையலை போட்டுடலாம்னு கறி எடுக்கிறதுக்காண்டி கறி கடைக்கு போயாச்சு. அங்கே போனதும் கறி கடைக்காரனே மாட்டோட வயிற்ற கீறி குடல் எடுத்து வெளியே தொங்க போட்டிருந்தார். இந்த குடலை பார்த்ததும் இன்றைக்கி குடல் கிரேவி பண்ணிடலாம்னு ஒரு மாட்டோட மொத்த குடலையும் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் வாங்கிட்டு வந்திருந்த குடலை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சு அவிச்சு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இந்த குடலை நம்ம சமையல் பண்ணுறதை விடக்கும் அதை க்ளீன் பண்ணிக்கு தான் பயங்கர கஷ்டம். அதுவும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களே பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் குடலை கிரேவி பண்ணுறதுக்காண்டி அடுப்பில் சட்டியை வச்சு நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய தக்காளி, பச்சை மிளகா, பல்லாரி எல்லாத்தையும் போட்டு கொஞ்ச நேரம் கிண்டிக்கிட்டோம். அப்புறம் ஒரு கப்பு கருவேப்பிலை பறித்து உள்ளே போட்டுட்டு நம்ம வாங்கிட்டு வந்திருந்த இஞ்சியும் பூண்டையும் நம்ம ஸ்டைலில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கிட்டோம். நம்ம ரெடி பண்ண இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை உள்ளே போட்டு ஒரு கிண்டி கிண்டி உள்ளியும் தக்காளி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சிருக்கக்கூடிய குடலை மொத்த குடலையும் உள்ளே தட்டிட்டோம். இந்த குடல் அவ்வளோத்தையும் சட்டியில் தட்டினே போகிறது தான் தெரியும் இந்த குடல் அவ்வளோ வேகிறதுக்கு இந்த சட்டி பத்தாதுன்னு. நம்ம ஒரு மாட்டோட மொத்த குடலையும் வாங்கிட்டு வந்ததுனால இந்த சட்டி பத்தலை. சரி என்ன பண்ணுறதுக்கு மீதியை நாளைக்கு சமையல் பண்ணுறலாம்னு இந்த சமையலை கண்டினியூ பண்ணிட்டோம். அப்புறம் நம்ம தேவையான அளவு மஞ்சள் பொடியை போட்டு இந்த குடலை வேகிறதுக்காண்டி தண்ணியை ஊற்றி அடுப்பில் மூடி வச்சிடணும். கால் மணி நேரம் நல்லா தீ போட்டால் இந்த குடல் வெந்துட்டு அப்புறம் குடல் கிரேவிக்கு தேவையான மசாலாலாம் போட்டுக்கிட்டு டேஸ்ட்டுக்காண்டி தேவையான அளவு உப்பு போட்டு ஒரு கிண்டி கிண்டி பத்து நிமிஷம் மூடி வச்சிட்டோம். பத்து நிமிஷம் கழிச்சு திறந்து பார்த்தா குடல் கிரேவி ரெடி. குடலை கிண்டும் போது வரக்கூடிய வாசத்தில் அடுப்பில் இருந்தே வாரி சாப்பிடணும் போல் இருக்குது. ஃபைனல் டச்சாட்டு கொத்தமல்லி புதினாவெல்லாம் கட் பண்ணி மேலே தூவிக்கிட்டு ஒரு கிண்டி கிண்டி எடுத்தோம்னா சுவையான குடல் கிரேவி ரெடி ஆகிட்டு. நம்ம சமையல் பண்ணி முடிக்கவும் கரெக்டாக மழை பெஞ்சுது. இந்த கிளைமேட்டுக்கு மழை அடிவாரத்தில் இருந்து சமையல் பண்ணி சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்குது. ரெடி பண்ணி வச்ச குடலை ஒரு பிளேட்டில் எடுத்து அதுக்கு மேலே வெங்காயத்தை ரவுண்டாக கட் பண்ணி போட்டு சாப்பிட்டு பார்த்தோம். டேஸ்ட்டு வேறு லெவலு. நம்ம கடையில் சாப்பிட்டா கூட இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமான்னு தெரியல. அப்புறம் நம்ம சாப்பிட்டு போக மீதி இருக்க குடலை நம்மளை நம்பி இருக்க பாயசுகளுக்கு வச்சுக்கிட்டு நம்மளும் கிளம்பிட்டோம். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் கூட இந்த மாதிரி சமையல் பண்ணி சாப்பிட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிருங்க. அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.